ஏண்டா ரகு, நீ வேலை வெட்டிக்கும் போறதில்ல, சொத்து பத்து பேங்க் பேலன்ஸ்ன்னு எதுவும் கிடையாது. ஆனா சீட்டாட மட்டும் டெய்லி பணம் கொண்டு வந்துடுற, எப்படிரா?
அதானே எனக்கும் புரியல.
ஏய், நீ என்ன உனக்கு ஜால்ராவா? இதை பாருங்கடா, நான் பணத்தை எப்படி கொண்டு வரேன்றது முக்கியம் இல்லை, சீட்டு ஆடுறதுக்கு பணம் கட்டணா இல்லையான்னு மட்டும் பாருங்க. புரியுதா? பாருங்கடா. ஆ? ஏண்டா நம்ம ஊருக்கு நாடக கோஷ்டி புதுசாக வந்திருக்குதா என்ன?
இல்லையாப்பா, ஏன் கேக்குற?
எவனோ ஒருத்தன் வேஷம் கட்டிட்டு வந்திருக்கிறான் பாரு. ஆ?
யாரு புதுசா இருக்கான்?
என்ன சீட்டு ஆடுறீங்க?
இல்ல, கிரிக்கெட் ஆடுறோம்.
தம்பிக்கு ரொம்ப குறும்பு போல் இருக்கு. எனக்கு பக்கத்துல இருக்கிற இளந்தங்குடி, பேரு கேட்டு கோவிந்தன்.
உக்காரு பார்க்கலாம்.
என்னடா கேட்டு கோவிந்தன் நீ கேட்கலாம். கோவிந்தனுங்கிறது என் பேரு, கேட்டுங்கிறது சீட்டாட்டத்துல எனக்கு கிடைச்ச பட்டம். சீட்டாடுறதுல நான் கிங்கு. தொடர்ந்து கேட்டிலே அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
உனக்கு பேக்கு கோவிந்தன்னு பேர் வச்சிருக்கலாம்.
என்ன இப்போ நக்கலா? வேணும்னு இந்த ஆட்டத்துல சேர்த்து பாருங்க, சொன்னதை செஞ்சு காட்டுறேன்.
என்ன சவாலா? இந்த தாமரப்பட்டி ரகுநாதனை சீட்டாட்டத்தில் அடிச்சுக்கிறதுக்கு இந்த ஏரியாலே ஆள் கிடையாது தெரியுமா?
ஆ, எதுக்கு வெட்டி உதாரணம்? சீட்டை போட்டு பார்த்துக்கலாம்.
டேய் களைச்சு போறா, அதையும் பார்த்துடலாம்.
காடை குடு, களைச்சு போடு.
இந்த போடு.
போடு, நான் ஆடாத ஆட்டமா?
ஆடுனா இங்க ஆடு.
போடு, இன்னைக்கு இருக்கே பாப்போம்.
போடுறா. ஆ போடு போடு. இந்தா வெட்டு. என்ன லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிற? அவன் தான் செவன் டைஸ் போட்டுக்கிறான்ல. வேணா எடுத்து ஆடு, இல்லைன்னா கட்டுக்கு போ. இல்லை காடு சீரியல்னா கவுத்து வையே.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. டேக் தள்ளு பணத்தை.
என்னப்ப காசு இல்லையா? காசு இருந்தா சீட்டு விளையாடு, இல்லைன்னா ஏஞ்சி போயிட்டே இரு. யார் யார் ஆட்டத்துக்கு வரா, காசு இருக்கிறவங்களா போடு போடு போடு.
டேய், இந்த ஆட்டத்துக்கு மட்டும் கட்டுறா.
நானும் தானே விடுறேன், நீயே பாக்குறல்ல, அப்புறம் ஏது காசு?
டேய், நீயாவது குடுறா.
நானே பணத்தை விட்டுருக்கேன், நீ வேற எரிச்சல் கிளப்பாத.
யோ கருப்பு, எனக்கும் கட்டியா?
டென்ஷன்ல இருக்கேன், கோலகாரன் ஆக்கிறாத.
ஏய், காசு இல்லைன்னா கிளம்பு.
யார் நீங்க?
சிங்காரவேலன், சீட்டாட்டு Singaravelan, the king of cards.
என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? எங்க சீட்டாட்டம் நடந்தாலும் அங்க நாங்க போய் வாடகைக்கு ஆளை வச்சு பணத்தை கட்டி சீட்டாடுறதே எங்க பாஸோட ஸ்டைல். யா, இப்ப நாங்க இங்க வந்திருக்கோம். ஏய்
தம்பி, உன் பேர் என்ன?
ரகு.
என் தம்பி பேர் கூட ரகுதான்.
ஓஹோ.
உனக்காக நான் பணத்தை கட்டுறேன், நீ விளையாடுறியா?
ஐயா,
அசல் எனக்கு, லாபம் உனக்கு. ஓகே?
சரிங்க.
மகேந்திரா, உன்னை தாண்டா ஒரு ஐநூறு ரூபாய் எடு. அங்கே ம் ஜமாய்,
ரொம்ப நன்றிங்க. இப்ப பாருங்க,
பூந்து விளையாடு.
இந்தாயா.
வா வா.
போடியா.
என்ன நீங்களே வரீங்களா?
ஆளை விடுங்க.
சரி சரி, ஒதுங்கி உட்காரு. ஆ வெட்டு.
ஆ ஆ
டிக்கு.
மகேந்திரா, உன்னை தாண்டா இன்னொரு ஐநூறு ரூபாய் கொடு.
என்ன இது, ரகுவை போண்டி ஆக்கி அவனை திருத்தலான்னு பார்த்தா எவனோ வந்து பணம் கொடுத்து அவனை கெடுக்கிறானே. சரி பாப்போம்.
ஆ, இந்தா ஐநூறு.
என்னதும் ஐநூறு ரூபாய். கேட்டு கோவிந்தன் நெக்ஸ்ட்.
என்னப்பா இது இப்படி அடிக்கிறாரு?
ம், கவலைப்படாத. இன்னைக்கு அதிர்ஷ்டம் அவன் பக்கம், நாளைக்கு நம்ம பக்கம். ம், இன்னைக்கு போதும், விட்ட பணத்தை நாளைக்கு பிடிக்கலாம். வா.
ம்.
ம்.
யார் இவன்? திடீர்னு வந்தான், பணம் கொடுத்தான், சீட்டாட சொன்னான், தோத்து போனோடனே கூடயே கூப்பிட்டு போறான். இதுல ஏதோ வில்லங்க இருக்கு, பார்ப்போம்.
ஓம் ரீம் க்ரீம் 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 ஓம் ரீம் க்ரீம் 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 ஓம் ரீம் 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 ஓம் ரீம் க்ரீம் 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 க்ளௌம் ஓம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஹ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளௌம் க்ரீம் ஓம் ஹ்ரீம் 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 க்ளௌம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் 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 ஹ்ரீம்.
<laughs> பரிகார ஜோதியே, வந்து விட்டாயா?
ம், உன் வேண்டுதல் கேட்டு வந்தேன்.
ஜோதியே, ஆவிகள் அழித்த அந்த மந்திர புத்தகம் மீண்டும் உயிர்ப்பித்து வர வேண்டும். கௌரி இழந்த அந்த மந்திர சக்தி மீண்டும் அவளுக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் ஜோதியே?
மந்திர புத்தகம் உருப்பெற்று விட்டாலே கௌரி தான் இழந்த மந்திர சக்தியை தானாகவே பெற்று விடுவாள்.
மந்திர புத்தகம் உயிர் பெற என்ன செய்ய வேண்டும் ஜோதி?
வைகுண்டத்திலிருந்து பூலோக சிவலிங்கத்தின் மீது பொழியும் அமுத சுரபியை ஒரு கமண்டலத்தில் பிடித்து வந்து புத்தகச் சாம்பலின் மீது தெளித்தால் சாம்பல் மீண்டும் சகல சக்திகள் அடங்கிய அதே புத்தகமாக உருவெடுக்கும். அதன் பின் அதை யாராலும் அழிக்க முடியாது.
மிக்க நன்றி பரிகார ஜோதியே. நீ சொன்ன மாதிரியே அந்த மந்திர புத்தகத்திற்கு புத்துயிர் தருகிறோம். நீ சென்று வா.
வருகிறேன்.
என்ன அங்கிள் நீங்க? அந்த சிவலிங்கம் எங்க இருக்கு? அது மேல எப்ப அமுத சுரபி பொலியும்? இதெல்லாம் ஜோதி கிட்ட கேட்டிருக்க வேண்டியது தானே? அதுக்குள்ள அவசரப்பட்டு அமிச்சிட்டீங்களே.
போடாடே அறிவு கெட்ட மடையா, இது பரிகார ஜோதி. பரிகாரத்தை மட்டும்தான் சொல்லும், மத்ததையெல்லாம் நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
அந்த சிவலிங்கத்தை தேடி கண்டுபிடிக்கிற சரி, அப்ப அந்த எரிஞ்சு போன புத்தகத்தோட சாம்பல்
அத வேணா என் மந்திர சக்தியால வர வச்சிடுறேன். ஓம் ரீம் ரீம் ஓம் ரீம் ரீம். கௌரி, இங்க வாமா. இந்தா, இத வாங்கிக்க. இது மந்திர புக்கோட சாம்பல். உனக்கு அமுத சுரபி கிடைச்சதும் இத புத்தக வடிவுல நிலத்துல பரப்பி அது மேல அமுத சுரபியை தெளிச்சு பரிகார ஜோதிய நினைச்சு வணங்கனா உடனே இந்த சாம்பல் மந்திர புக்கா மாறிடும்.
சரி அங்கிள்.
சிவலிங்கமும் அமுத சுரபியும் எங்க இருக்குன்னு ஒரு சின்ன க்ளூவாவது கொடுங்க அங்கிள்.
சொல்றேன். இங்கிருந்து நேரா கிழக்கே போனா அகத்தியர் ஆரண்யம் வரும். அங்கதான் பௌர்ணமி அன்னைக்கு பாதாள சிவலிங்கம் மேல வரும். அப்போ அமுத சுரபி அது மேல கொட்டும்.
Thanks uncle.
Uncle, நீங்க சும்மா தானே இருக்கீங்க, அது வரைக்கும் நீங்களும் எங்க கூட வரலாம்ல?
<laughs> நம்ம கண்ணுக்கு பூமி சுத்தாத மாதிரி தான் தெரியும், ஆனா அது தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் இந்த மாயாவும். பார்த்தா வேலை இல்லாதவன் மாதிரி தெரியும், ஆனா நான் தொடர்ந்து
ஓகே ஓகே, புரியுது புரியுது. கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கிளம்புங்க.
ஆமாமா, நாங்க கிளம்ப தான் போறோம்.
ஆ, நீங்க கிளம்ப போறீங்களா? என் கூட நீங்க மூணு பேரும் வரல.
ஏன் குருவே?
கௌரிக்கு மந்திர சக்தி இல்லாத இந்த நேரத்துல இவங்களை தனியா விட்டுட்டு போறது அவ்வளவு உசிதமா எனக்கு படல.
அதனால
கௌரிக்கு மந்திர சக்தி திரும்ப வர வரைக்கும் அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு உதவியா பாதுகாப்பா நீங்க மூணு பேரும் இருக்கணும். தனியா விட்டா போதும்னு துள்றீங்களா? கௌரி, ஏதாவது ஒரு ஆபத்து வந்து யாரையாவது பலி கொடுத்தா தான் தப்பிக்க முடியும்னு ஒரு நிலைமை வந்தா கவலையே படாத, இந்த குள்ளன்களை பலி கொடுத்துரு. டேய், உங்க வாழ்க்கை தான் அர்த்தம் இல்லாம போயிடுச்சு. உங்க சாவாவது அர்த்தத்தோட இருக்கணும் இல்ல? அதுக்கு தான் அப்படி சொன்னேன். நான் வரட்டுமா?
என்ன இது? அவர் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னாரு, அதுக்கு போய் இப்படி பயப்படுறீங்க? கவலையே படாதீங்க, அப்படிலாம் எதுவும் நடக்காது. சரி வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
அத்தை, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா சுதாவை என் கூட நீங்க அனுப்பி வைக்கிறீங்களா?
<laughs> இது என்ன மாப்பிள்ள கேள்வி? நீங்க தாராளமா இவளை கூட்டிட்டு போங்க. நீங்க இவளையே சொந்தமாக்கிக்க போறீங்க. இனிமே இவ உங்க சொத்து. நீங்க இனிமே எப்ப வேணாலும் வந்து எங்க வேணாலும் தாராளமா இவளை கூட்டிட்டு போலாம்.
மகேஷ் நீயா மறந்துட்டு என்ன நினைக்க ஆரம்பிச்சுட்டா உனக்கு நல்லது. இல்ல என்னோட மந்திர சக்தியால மகேஷ் உன்னை மறந்த மாதிரி நீ மகேஷ் மறக்கும்படி நான் செஞ்சிருவேன்.
மாட்டேன், என் மனசை மாத்திக்க மாட்டேன். அதுக்கு பதிலா சாகிறதே மேல். ஏ குள்ளா, நான் உயிரோட இருந்தா தானடா என்ன கல்யாணம் பண்ணிப்பேன், என் கழுத்துல தாலி கட்டுவேன். நான் செத்துட்டா எப்படி கட்டுவேன்? மகேஷ் மனசே மாறினதுக்கு அப்புறம் நான் இன்னும் ஏன் உயிரோட இருக்கணும்?
ஆ, யார் இது? ஆ, ராதா? ஏம்மா இந்த வேளையில கையில கயிறோட எங்கம்மா கிளம்பிட்ட? புரியுதுமா, நல்லா புரியுது. என்னை தனிமரமா தவிக்க விட்டுட்டு உங்க அம்மா போன இடத்துக்கே போலான்னு கிளம்பிட்டியா?
நான் எதுக்காகப்பா உயிரோட இருக்கணும்? அதான் இந்த இருபது வருஷம் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டேனே, போதும்பா. நான் போறேன், என்னை விட்டுடுங்க.
போமா, தாராளமா போ. ஆனா நீ போன அடுத்த நிமிஷமே நானும் உன் கூட வந்து சேர்ந்துருவேன்.
ஏன்பா விதி என்ன வாழ்வும் விடாம சாகவும் விடாம இப்படி துரத்துது? இத்தனை காலமா சித்தியோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் கொள்ளைக்கும் கொடுமைக்கும் ஆளான என்ன மீட்டுட்டு போக ஒரு ராஜகுமார வந்திருக்கான்னு மகேஷ பார்த்ததும் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமாப்பா? ஆனா அந்த சந்தோஷம் நீடிச்சதா? இல்லையே. அந்த குள்ள மகேஷோட மனச மாத்திட்டான். அதோட விட்டிருந்தா கூட விதி ஏன்னு வீட்டுல இருந்திருப்ப. ஆனா இப்போ நான் அந்த குள்ளனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? இது அடுக்குமாப்பா? இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா? இத கேட்டதுக்கு அப்புறமும் நான் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறீங்களாப்பா? சொல்லுங்க.
ராதா, நாம பிறக்கும் போது நம்முடைய தாய்க்கு அது மறுஜென்மம். பிறந்த அப்புறம் இந்த உலகத்துல ஒவ்வொன்றையும் எதிர்த்து நாம போராடிக்கிட்டு இருக்கோமே, அந்த ஒவ்வொரு நொடியும் நமக்கு புனர்ஜென்மம்மா.
பேசி தீக்கிற வேதனை இல்லப்பா என்னோடது, அனுபவிச்சாதான் புரியும்.
புரியாமையாமா நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காலம் மருந்து போடுமா, நீ வருத்தப்படாத. ராதா, அந்த சதிகார கும்பலை அவங்க வழியிலேயே போய் தாம்மா நாம மடக்கணும். அதுக்கு எனக்கு ஒரு யோசனை தோணுது, அதை உங்ககிட்ட சொல்றேன். அது பிரகாரம் செய்றியாம்மா?
செய்யறேன்ப்பா.
செஞ்சா கண்டிப்பா நல்லது நடக்குமா.
நான் சொன்னது உனக்கு புரிஞ்சது இல்லை?
ம்,
அது பிரகாரமே நடந்துக்குவல்ல? ஆ, கொண்டா, போ, போய் முகத்தை கழுவிட்டு வந்து படுத்து தூங்கு போ.
சரிப்பா. ம்.